இது வெளியே சொல்லாம என்னன்னு கூட தெரியல. இன்னொரு யதார்த்தமான விஷயம், சிங்கப்பூர்ல இருந்துமே ஸ்மக்லிங் பண்றவங்க ரொம்ப சாதாரணமா பண்ணிட்டு இருக்காங்க. எப்படின்னா, ஏர்போர்ட்டுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா வந்து கையில ஒரு பேக்கெட் வச்சுட்டு அங்க ஒருத்தவங்க வாங்கிப்பாங்க, நீங்க அதை கொடுத்துருங்க, உங்களுக்கு 10,000 தரேன் 15,000 தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலா ஹேண்டில் பண்றாங்க. ரொம்ப கேஷுவலா வந்து கேட்கறாங்க, உங்க பாஸ்போர்ட்டோட போட்டோ மட்டும் அங்க செட்டிங் இருக்கு, அங்க ஆள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலா எடுத்துக்கிட்டு வந்துட்டு அந்த 10,000மோ 15,000க்கோ ஆசைப்பட்டு நம்ம ஆட்களும் செஞ்சுட்டு. சிங்கப்பூர்ல போதைப் பொருளுக்கு வந்து கடினமான சட்டங்கள்லாம் இருக்கு. பிடிபட்டா சிறை தண்டனையோட போச்சு. அதுக்கு மேல லிமிட்டுக்கு மேல இருந்து மாட்டினாங்க அப்படின்ற பட்சத்துக்கு அவங்களுக்கு தூக்கு தண்டனை ரொம்ப சிவியரா நடந்துட்டு இருக்கு. அங்க வந்து காஃபி எல்லாமே பால் வச்சுலாம் போட்டு தரதெல்லாம் கிடையாது. பால் பவுடர், அந்த காஃபி பவுடர், அந்த சுகர் எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கு. குறைந்தபட்ச வருமானங்கிறது ஒரு 18 வெள்ளியா இருந்துச்சு. அது வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 18 வெள்ளின்னு நினைக்கிறேன். இன்னைக்கும் அதே 18 வெள்ளிக்கு தான் ஒர்க்கரை வந்து இந்தியாவில இருந்தோ இல்ல பங்களாதேஷ்ல இருந்தோ ஒரு ஜெனரல் ஒர்க்கரை எடுக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கும் அதே 18 வெள்ளியா இருக்கு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நபர்கள், பல்வேறு அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், வெளிநாடுகளில் போயிட்டு செட்டில் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இருக்க நிலையில வந்து சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய மலாய் மக்களாக இருக்கட்டும், சீனர்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், அங்கே செட்டில் ஆகக்கூடிய ஒரு நிலை இருக்குல்ல, அது வந்து அவங்களுக்கு ஒரு பர்மனெண்ட்டாக இருக்குதா? நிலமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை பற்றி சொல்லுங்க.
சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பர் ஹெட்டுக்கு இண்டிவிஜுவலா அவங்களோட பர்மனன்ட் சொத்து அந்த மாதிரி எந்த மாதிரி எதுவுமே கொடுக்கறது இல்லை. எல்லாமே கவர்மெண்டோட பிடியில தான் இருக்கும். பெரிய பெரிய மல்டி மில்லியனர்ஸ் பணக்காரங்கெல்லாம் வந்து அவங்க லேண்ட் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு சொத்து ஏதாவது பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்குறதா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் வில்லா டைப்பு அந்த மாதிரின்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. ஆனால் அது எல்லாமே 99 இயர்ஸ் லீஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க. எதுவுமே பர்மனெண்ட்டான சொத்து அப்படின்னு கிடையவே கிடையாது. ஒரு 2-3 கேட்டகரியா சிங்கப்பூர் நிலங்களை பிரிக்கலாம். ஒன்று வந்து இந்த மாதிரி இண்டிவிஜுவல் வில்லாஸ் வந்து மல்டி மில்லியனர்ஸ் அந்த மாதிரி எடுத்துப்பாங்க. இன்னொன்று வந்து பெரிய ஒரு சில ஏரியாக்கள்லாம் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணி ஒதுக்கிடுவாங்க. தொழிற்பேட்டைங்கிற மாதிரி நம்ம எப்படி சென்னையிலலாம் தொழிற்பேட்டைகள் தனியாக கொடுத்து சிட்கோ அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி அங்கேயுமே சிங்கப்பூர்லேயுமே வந்து ஒரு சில ஏரியா இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியாவுக்கு மட்டுமே, இண்டஸ்ட்ரியல் யூசேஜுக்கு மட்டுமே ஒதுக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுமே வந்து ஒரு சில கம்பெனிஸ்க்காக 19 இயர்ஸ் லீஸு அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதை தாண்டி மூணாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா பொதுமக்கள், நார்மலான ஒரு மக்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு வந்து ஹெச்டி பிளாக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஹெச்டிபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அந்த அப்பார்ட்மெண்ட் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து மூலியமா கட்டப்படும். ஃபுல்லாகவே வந்து ஒரு 30 மாடியா இருக்கட்டும், இல்லை ஒரு 18 மாடி 20 மாடிங்கிறத கட்டிட்டு அதுல வந்து இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் ஒவ்வொரு யூனிட்டையுமே ஒவ்வொரு ஆட்களுக்கு வித்துருவாங்க. அவங்க விற்கிறத வாங்குறதா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து எல்லாமே 99 இயர்ஸ்க்கு மட்டும்தான். எதுவுமே உனக்கு பர்மனன்ட், நீ அடுத்த தலைமுறைக்கு அப்படியே கொடுக்குற அப்படின்றது அங்கே சிங்கப்பூர்ல சாத்தியப்படாத ஒரு டேர்ம். ஏன்னா அது சிங்கப்பூரோட நிலப்பரப்புங்கிறது ரொம்ப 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 சின்ன நிலப்பரப்பு. அது ஒரு ஐலாண்ட் தான் கிட்டத்தட்ட. அதனால இந்த மாதிரியான டேர்ம்ஸ் எல்லாம் இருக்குது. சிங்கப்பூரோட மக்களோட வாழ்வியல்னு பார்க்கும்போது ஒரு குழந்தையா ஒரு பையனா ஒரு சிங்கப்பூர்ல பிறக்குறாங்க அப்படின்னா 18 வயசு வரைக்கும் அவங்க அப்பா அம்மாவோட பிடியில இருப்பாங்க. பிடின்னு சொல்ல முடியாது, அவங்க அப்பா அம்மா வளர்ப்பாங்க, அவங்களுக்கான வேலைகளை எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். அவங்களோட படிப்பு கல்வி அந்த டைம்ல எல்லாமே ஃபுல்லா போயிட்டு இருக்கும். 18 வயசுக்கு மேல ஆயிடுச்சுனாலே அவங்களோட வருமானத்தை அவங்க பார்த்துக்கணும். அவங்களோட தங்குற வீடுல இருந்து எல்லாத்தையுமே அவங்க பாத்துக்கிறதுக்கு மாதிரி கிட்டத்தட்ட நம்ம ஊர்ல டிப்பிக்கலா சொல்ற அந்த ஃபாரின் லைஃப் ஸ்டைல் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். 18 வயசுக்கு மேல அவங்க வெளியே போயிடுவாங்க. அடுத்து அவங்க அவங்களுக்கான வாழ்க்கை துணை தேடுறதா இருக்கட்டும், மேற்படிப்பு படிக்கிறதா இருந்தாலும் அவங்கள தான் சம்பாரிச்சு எல்லாமே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களோட சொத்து வாங்குறது, ஒரு வீடு வாங்கினாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஒரு சராசரி பையன், ஒரு நார்மலான ஒரு மிடில் கிளாஸ் பையன், குடும்பத்திலேருந்து வந்த பையன் ஒரு வீடு வாங்குறான் அப்படின்னா ஒரு 10 வருஷம் அவன் வந்து இஎம்ஐ எல்லாமே கட்டி முடிக்கிறதுக்கே வந்துடும் வீட்டுக்கு மட்டுமே. அதெல்லாம ஒரு கார் வாங்கினான்னா அது ஒரு 5 வருஷம் கிட்டத்தட்ட அந்த மாதிரி கட்டுற மாதிரி இருக்கும். அந்த ஒரு 10 வருஷத்தை அவன் 18 வயசுல இருந்து கடந்தானாலே 28 வயசு 30 வயசு வந்துடும். அதுக்கப்புறம் அவன் அடுத்த ஃபேமிலி, திரும்ப அவன் அடுத்த ஜென்ரேஷனுக்கு தான் எல்லாமே பண்ணி கொடுக்கறது, வசதி பண்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி தான் கடந்து போகும். இதை தாண்டி ஒரு சிலர் முன்னேறி வராங்கன்னா அவங்க வந்து பிஸ்னஸ் செய்யறவங்களா இருப்பாங்க மோஸ்ட்லி. அவங்களோட ஃபேமிலியோட அந்த ஆரிஜின்லேருந்து உடச்சிட்டு அவங்க பிஸ்னஸ் செய்யும் போது அவங்க ஒரு மல்டி மில்லியனராகவோ அந்த மாதிரி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது.
singapore, malaysia 2 நாடுகள் வந்து இந்த இல்லீகலா வந்து வேலைக்கு போறதா இருக்கட்டும், அங்கேருந்து தங்கமோ வெள்ளியோ ஏதோ ஒரு விஷயம் அதை பத்தி தான் அதிகமா பேசுவாங்க. அதை பத்தி சொல்லுங்க. அங்க வந்து இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன காரணத்தினால அது தொடர்ந்து நடக்குது?
singapore ல வந்து நம்ம ஊர்ல பேசும்போது singapore தங்கம்னு சொன்னாலே சராசரி மனுஷனா பார்க்கும்போது singapore தங்கம்னு சொன்னா அவங்களுக்கு வந்து விலை அதிகம், குவாலிட்டி அதிகம், எல்லாமே நல்லா பண்றாங்க, பெஸ்டா இருக்கு அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு. அதனால எல்லாமே singapore ல இருந்து கோல்டா எடுத்துட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கேருந்து டூரிஸ்டா போறோம். ஆனா இன்னொரு ஒரு இது வெளியே சொல்லாம என்னன்னு கூட தெரியல, இன்னொரு யதார்த்தமான விஷயம், singapore ல இருந்துமே ஸ்மக்லிங் பண்றவங்க ரொம்ப சாதாரணமா பண்ணிட்டு இருக்காங்க. எப்படின்னா ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா வந்து கையில ஒரு பேக்கெட் வச்சுட்டு அதை இதை அங்க ஒருத்தவங்க வாங்கிப்பாங்க, நீங்க அதை கொடுத்துருங்க, உங்களுக்கு 10,000 தரேன் 15,000 தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலா ஹேண்டில் பண்றாங்க. ரொம்ப கேஷுவலா வந்து கேட்கறாங்க, உங்க பாஸ்போர்ட்டோட போட்டோ மட்டும் கொடுங்க, அங்க செட்டிங் இருக்கு, அங்க ஆள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ஒரு சிலர் வந்து அதை செய்யறாங்க, கண்ணுக்கு முன்னாடியே நான் பார்த்தேன், அதை செய்யறவங்களும் இருக்காங்க, வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு திரும்ப காசு வாங்கிட்டு வந்தவங்களையும் நான் பார்த்திருக்கேன். இது வெளியே சொல்லாம என்னன்னு தெரியல, எந்த அளவுக்கு பாதுகாப்புன்னு தெரியல. ஆனா கண்ணுக்கு முன்னாடி நடக்குது இல்ல, எனவே சொசைட்டியோட நியூஸ் அதுதான். நம்ம ஊர்லயும் திருச்சியிலுமே நான் அதை பார்த்திருக்கேன். திருச்சியா இருக்கட்டும் சென்னையா இருக்கட்டும் அதுலயுமே நான் பார்த்திருக்கேன். அங்கேருந்து வாங்கிட்டு வராங்க, அந்த பாக்கெட் வந்து இங்க வெளியில வந்து ஒரு ஆள் வந்து வாங்குறாரு. கேட்டா அதிகாரிகளுமே அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அதிகாரிகள்கிட்ட நாங்க உங்க பாஸ்போர்ட்டோட போட்டோ அனுப்பிடுவோம், WhatsApp அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேஷுவலா சொல்றாங்க. இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதை தாண்டி நம்ம பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் இது வரைக்கும் ஸ்மக்லிங் எல்லாம் பார்த்ததில்லை. நம்ம கண்ணுக்கு எட்டினது இந்த ஒரு விஷயங்கள்.
இப்போ அங்கேருந்து வர்றது வந்து பணமாவோ இல்லைன்னா தங்கமாவோ அந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்களா, இல்லை மற்ற எல்லா பொருட்களுமே கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்களா?
தங்கமாக தான் கொடுத்து நான் இது வரைக்கும் பார்த்துருக்கேன். தங்கத்தை வந்து அதுவும் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, சின்ன சின்னதாக கட் பண்ணி பீஸ் பீஸ் குட்டி குட்டி பீசஸாக வந்து ஒரு இந்த இவ்வளோ பெரிய பொட்டலம் மாதிரி பேக், ஒரு சின்ன பை ஒன்று இருக்கும், பிளாஸ்டிக் பை இருக்கும். அது பை நிறைய வந்து லோட் பண்ணி வச்சிருப்பாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ இல்லை ஒரு அரை கிலோ வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஒரு அரை கிலோ கூட வரும் தாராளமாக. அது மெட்டல் தானே. சின்ன சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ணி அந்த மாதிரி ஃபுல்லாக பேக் பண்ணி உள்ள கொடுத்து அப்படியே பேக்கெட்லேயே வச்சுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. லோடு நீங்கள் வந்து இதில் நம்மளோட லக்கேஜ் இருக்கும், லக்கேஜ்லாம் நீங்கள் போட வேணாம், நீங்கள் பேக்கெட்லேயே வச்சுட்டு போங்க, அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த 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 மாதிரி ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிட்டு வந்துட்டு அந்த 10,000மோ 15,000க்கோ ஆசைப்பட்டு நம்ம ஆட்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. நானுமே அந்த மாதிரி ஆட்களை பார்த்துருக்கேன். ஒரு சில நேரத்துல நம்ம தெரிஞ்ச மொழியில நம்மளால எந்த விதத்துல சொல்லி திருத்த முடியுமோ அந்த விதத்துல ஒரு கொஞ்சம் லைட்டா கண்டிச்சு வைப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதை பெருசா யாரும் காதுல வாங்க போறோம். அது ரொம்ப சகஜமா தான் நடந்துட்டு இருக்கு. சிங்கப்பூர்ல போதைப் பொருளுக்கு வந்து கடினமான சட்டங்கள்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு கொக்கைன்னு, அந்த கஞ்சா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஏதோ ஒரு கிராம் அளவு தான் வந்து அவங்க லிமிடேஷன். அதோட பிடிபட்டா சிறை தண்டனையோட போச்சு. அந்த ஒரு பர்டிகுலர் கிராம்ஸுக்கு மேல ஒரு 1/4 கிலோன்னு நினைக்கிறேன், I think ஒரு 250 கிராமுக்கு மேலெல்லாம் இருந்து மாட்டினாங்க. அது தெரியல 50 கிராமா 250 கிராமான்னு. அதுக்கு மேல லிமிட்டுக்கு மேல இருந்து மாட்டினாங்க அப்படின்ற பட்சத்துக்கு அவங்களுக்கு தூக்கு தண்டனை ரொம்ப சிவியரா நடந்துட்டு இருக்கு. போன வருஷத்துல கூட ஒரு மலேசிய தமிழர் ஒருத்தரை தூக்குல போட்டாங்க. அவர் கிட்டத்தட்ட மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு சொல்றாங்க. அவர் கடத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. எல்லாமே நியூஸாக தான் படிச்சதுனால நமக்கு அதை பத்தின போதுமான அளவுக்கு டீட்டெயில் தெரியாது. பட் ஜென்ரலா காதுல வாங்கினதை வச்சு சொல்லும்போது உலக நாடுகள் எல்லாமே வந்து அதுக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சாங்க, ரெக்வஸ்ட்டும் பண்ணி கேட்டாங்க இந்த மாதிரி. ஏன்னா மரண தண்டனை வந்து போதைப் பொருளுக்கு போய் மரண தண்டனை விதிக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஒரு அதை எப்படி சொல்றது, 50-50னே சொல்லலாம். அது ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்லலாம். அது இருந்தாலும் ஒரு உயிரை எடுக்கிறதுங்கிறது போதைப் பொருளுக்காக போய் எடுக்கிறதாங்கிற மாதிரியும் சொல்லலாம். அது என்னோட பார்வையை, இண்டிவிஜுவல் ஒவ்வொரு ஆளோட பார்வை பொறுத்து இருக்கு. ஏன்னா ஒரு சில நாடுகள்ல யூரோப்பியன் ஏதோ ஒரு நாடுகள்ல வந்து ரீசெண்டாக நான் பார்த்தேன், கஞ்சாவை வந்து கவர்மெண்ட்ல இருந்தே லீகலாக ஆக்கிட்டாங்க, சூப்பர் மார்க்கெட்லேயே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி படித்தேன். உலகத்துல ஏதோ ஒரு மூலையில ஏதாவது இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கும்போது இந்த ஊர்ல வந்து பர்டிகுலரா வேர்ல்டு வைடு டெவலப்டு கண்ட்ரீஸ்ல சிங்கப்பூர்லாம் ஃபர்ஸ்ட் செகண்ட் அந்த மாதிரி பிளேசஸ்ல வரக்கூடிய கண்ட்ரி. அதுல வந்து இந்த மாதிரி ஒரு உயிர் எடுக்கிறதுன்றது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்னு தோணுது.
சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எல்லா இன மக்களும் இருக்கும்போது தமிழர்கள் குறிப்பாக எந்த இடத்துல போய் சந்திக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு? தமிழர்களை பொறுத்த வரைக்கும், இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல போயிட்டு அவங்க ஒன்றா போய் சந்திக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு சிங்கப்பூர்ல?
தமிழர்களை பொறுத்த வரைக்கும் சைனீஸ் கார்டன் சொல்லிட்டு ஒரு இடம் சொல்லுவாங்க. அந்த இடங்களை பார்த்தீங்கன்னா டோட்டல் இந்தியர்கள் ஓரளவு அவங்களுக்கான ஆட்களை வந்து அந்த இடத்துல பார்க்கலாம்னு வச்சுக்கோங்க. மற்ற கண்ட்ரீஸ்ல உள்ளவங்கள பார்க்கலாம். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் எஸ்பெஷலி லிட்டில் இந்தியான்னு ஒரு இடம் சொல்லுவாங்க, டேக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு ரெண்டு பேர், லிட்டில் இந்தியாங்கிறது அஃபிஷியல் நேம், டேக்காங்கிறதும் சொல்லி சொல்லுவாங்க. அங்கதான் நம்ம தமிழர்களுக்கான ஷாப்ஸ் எல்லாமே இருக்கும். காய்கறி கடையிலேருந்து அந்த அந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹனிஃபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட்னு சொல்லலாம், இல்லை பெரிய மால்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட அது எல்லாமே அங்கேயே கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. ஹனிஃபா, இன்னொரு கடை ஒன்று இருக்கும், மறந்துட்டேன். அந்த இடங்கள்ல தான் வந்து அதிகமாக மீட் பண்ணுறதா இருக்கட்டும், நம்ம தமிழர்களோட ஃபுட்டு, தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய கடைங்களோட 3 ஸ்டார் 5 ஸ்டார் ஹோட்டலோட பிரான்ச்சஸ் எல்லாமே அந்த ஏரியால தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்கே என்னதான் 5 ஸ்டார் 3 ஸ்டார்னு போய் சிங்கப்பூர்ல சாப்பிட்டாலும், தமிழ் கடைகளில் தமிழ் உணவுகளை போய் சாப்பிட்டாலும், நம்ம ஊர்ல ரோட்டு கடையில கிடைக்கிற சாதாரண ஒரு சாப்பாட்டோட டேஸ்ட் கூட அங்கே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் மோஸ்ட்லி. ஏன்னா அங்கே எஸ்பெஷலி நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் அங்கெல்லாம் வந்து ஃப்ரோசன் மீட்ஸ் தானே அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இம்போர்ட்டட் மீட்ஸ் மலேசியாலேருந்து வர்றதா இருக்கட்டும், அங்கே வந்து ஆட்டுக்கு இல்லை கோழிக்குன்றது பண்ணைங்கிறது ரொம்ப கம்மி. இட வசதி இல்லை, அங்கே ஃபார்மர்ஸும் இல்லை, எல்லாமே இம்போர்ட்டட் தானே. அதனால ஃப்ரோசன் மீட்ஸாக இருக்கிறதுனால மேபி அவங்களால அந்த ஃபுட் டேஸ்ட்டையும் அட்டன் பண்ண முடியலையா, அட்டைன் பண்ண முடியலையா என்னன்னு தெரியல. ஃபுட் டேஸ்ட்டுங்கிறது அங்கே தமிழ் ஃபுட் டேஸ்ட், நம்மளோட ஃபுட்டுங்கிறது அங்கே ரொம்ப டேஸ்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுக்காக எவ்வளோ செலவு பண்ணாலும் சரி. அதே போல் சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்த பெருசாக பேசணும். ஒரு கட்டுமான தொழிலாளரோட ஒரு நாளோட குறைந்தபட்ச வருமானங்கிறது ஒரு 18 வெள்ளியா இருந்துச்சு. அது வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 18 வெள்ளின்னு நினைக்கிறேன். இன்னைக்கும் அதே 18 வெள்ளிக்கு தான் ஒரு ஒர்க்கரை வந்து இந்தியாவில இருந்தோ இல்லை பங்களாதேஷ்ல இருந்தோ ஒரு ஜென்ரல் ஒர்க்கரை எடுக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கும் அதே 18 வெள்ளியா இருக்கிறாங்க. அதே 18 வெள்ளி ஒரு நாளோட பேசிக் வேஜஸ்ல தான் எடுக்கிறாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு முறையா இருக்குன்னு தெரியல. அந்த சட்டத்தை திருத்தினாங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எம்ஓஎம்ல இருந்தோ இல்லை வந்து singapore கவர்மெண்ட்ல இருந்தோ இது யாராவது பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எஸ்பாஸ்ல நான் சொன்னேன் இல்லை முன்னாடி சொன்ன மாதிரி 3000 3500 டாலர் வந்து பேசிக்ல இருந்து இப்போ 4000 டாலர் என்னமோ உயர்த்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு ஜென்ரல் ஒர்க்கர், ஒரு சராசரியா புதுசா வேலைக்கு போற ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு 18 வெள்ளிங்கிறது ரொம்ப குறைந்தபட்ச சம்பளம். அது எந்த அளவுக்குன்னா நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஒருவேளை சாப்பாடு அங்கே நார்மலான சாப்பாடு, ரொம்ப மீடியமான சாப்பாடு, இப்போ நம்ம ஒரு லஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம ஊர்ல ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு 60 ரூபாய்க்கு ஒரு மினி மீல்ஸ் சாப்பிட்றோம்ல, அளவு சாப்பாடு 60 ரூபா மினி மீல்ஸு, அளவு சாப்பாடு ஒரு 60 ரூபானா அங்கே ஒரு $3 ஆயிரும் ஒருவேளை சாப்பாடு மட்டுமே. அதுவும் எது அளவு சாப்பாடு மட்டும். ஸோ ஒரு நல்லா ஒரு ஆள் ஒரு நாளைக்கு சாப்பிடணும்னாலே 10லேருந்து 11 வெள்ளி $11 வந்து சாதாரணமாக போயிடும். அதே மாதிரி ஒரு காஃபி சாப்பிட்றாங்க, ஒரு அங்கே வந்து காஃபி எல்லாமே பால் வச்சுலாம் போட்டு தரதெல்லாம் கிடையாது. எல்லாமே வந்து அந்த ரெடிமேடடாக தான் இருக்கும். இந்த 3 in 1 சொல்லி சொல்லுவாங்க. பால் பவுடர், அந்த காஃபி பவுடரு, அந்த சுகர் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கும். அந்த மாதிரி பாக்கெட்டை மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா பால் பவுடர் வச்சு கொடுத்துருவாங்க கடைகள். அந்த மாதிரி தான். அந்த மாதிரி டீ காஃபிக்கே வந்து எல்லாமே $1 $1.50 அந்த மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு காஃபி சாப்பிட்டுட்டு 3 வேளை சாப்பாடு சாப்பிட்டானாலே ஒரு நாளைக்கு $15 காலி. அவனோட பேசிக் சம்பளம் வெறும் 18 வெள்ளின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
இது எதுக்கு அவனை, இது எந்த மாதிரியான மனநிலைமைக்கு அவனை தள்ளும் அப்படின்னா, பேசிக்கான ஒர்க்கிங் ஹவர்ஸ் என்ன ஒரு பீப்புளுக்கு, காலையில் 8 மணிக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும் அவனுக்கு, ஈவினிங் 5 மணி வரைக்கும் ஒர்க்கு, 8 to 5, ஒரு 8 ஹவர்ஸ் ஆர் 9 ஹவர்ஸ்னு வச்சுக்கோங்க பேசிக். இதுக்கு 18 வெள்ளி தராங்க. இது அவனை எந்த மாதிரி மனநிலைமைக்கு தள்ளணும்னா, ஓவர் டைம் பார்க்கணும், ஓவர் டைம் ஓடணும், அப்போனா தான் நான் வீட்டுக்கு பணம் அனுப்ப முடியும், என் செலவு போக, அப்போனா தான் நான் வந்து சேர்க்க முடியும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு போய் அவன் ரொம்ப அவனை அவனே அந்த வயசுலேயே ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டு அவனோட இளமை காலத்தெல்லாம் அங்கேயே ரொம்ப ஈஸியாக பறி கொடுத்துட்றாங்களோ அப்படின்றது என்னோட உணர்வாக இருக்குது. இப்போவுமே எங்கள் ஊர் சைடெலாம் பார்க்கணும்னா திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல லால்குடிக்கு இன்டீரியர் நாம இந்த ஏரியாவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பொது புத்தினே சொல்லுவாங்க. எந்த மாதிரி இருக்குன்னா, படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறதோ, இல்லை வந்து ஒரு ஏதோ ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஏதோ ஒரு கார்பரேட் கம்பெனியில் இந்தியாவுக்குள்ளேயே ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை ஏதோ ஒரு தனியார் வேலையை பார்க்குறாங்கன்றதை தாண்டி ஃபாரின் போனால் பொழைச்சிக்கலாம், எஸ்பெஷலி singapore போனால் லைஃப் செட் ஆயிரும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி போகையில் அவங்க அங்கே போயிட்டு இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சந்திக்கிற பிரச்சனையே இந்த மாதிரி பிரச்சனை தான். மினிமம் வேஜஸ் என்ன, அவங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் என்ன, அதுக்கான உரிமை என்ன, மனித உரிமை என்ன, அதெல்லாம் அங்கே பெருசாக ஆக்ட் ஆகுமா என்னன்னே தெரியல. ஸோ அதெல்லாம் எதுவுமே பார்க்காம இன்னமும் போயிட்டு இருக்கு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பேசிக் சேலரி இன்னைக்கும் எப்படி அதே பேசிக் சேலரியா இருக்க முடியும்? 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்வியல் காஸ்ட்டுங்கிறது வேற, இப்போ இருக்கிற வாழ்வியல் காஸ்ட்டுங்கிறது வேற, எக்கனாமிக் கண்டிஷன் வேற, ஒரு டாலரோட வேல்யூ அப்போ இருந்தது வேற, இப்போ இருக்கிற ஒரு டாலரோட வேல்யூ வேற, எல்லாமே இருக்கு. அதே மாதிரி ஒரு காய்கறியா இருக்கட்டும், ஒரு கிலோ வெங்காயம் அங்கே வாங்கினா ஒரு 4லேருந்து 6 வெள்ளி, $6 ஆயிடும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு நிறைய. ஸோ இதெல்லாம் அவங்க ரிவைஸ் பண்ணி கொஞ்சம் பீப்புள் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நிறைய இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
உலக நாடுகள்னு பார்க்கும்போது வந்து துபாயை வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், ரோடாக இருக்கட்டும், இதை பற்றியே அதிகமாக பேசுவாங்க. அரபு கண்ட்ரிகளே பற்றி பேசுவாங்க. அங்கே சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் இந்த டிரான்ஸ்போர்ட் எப்படி இருக்குது? இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து வந்து அரசு கையிலேயே இருக்குது, தனியார்ட்டையும் இருக்குது. அங்கே போக்குவரத்து எப்படி இருக்குது? டிராஃபிக்கு, அந்த சாலை வசதி எல்லாம் எந்த மாதிரி இருக்குது?
இங்கேயுமே வந்து சிங்கப்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் கவர்மெண்ட் கைக்குள்ள தான் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டேஷனை பொறுத்த வரைக்கும் எம்ஆர்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. எம்ஆர்டினா மெட்ரோ ரயில்வே டிரான்ஸ்போர்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம தரைவழி எஸ்எம்ஆர்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளது எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஓரியன்டாக தான் இருக்கு. ஓரளவுக்கு நல்லா அட்வான்ஸ்டாகவே இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா டன்னலிங் பண்றதுல இருந்து அண்டர் கிரவுண்ட், ஏன்னா அவங்க ரொம்ப சின்ன கண்ட்ரின்றதுனால ஈஸியாக எல்லாத்தையும் கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு அவங்களால ரோட்வேஸ்ல. அதை தாண்டி இப்போ மக்கள் தொகையை வெளியிலேருந்து உள்ள போறதா இருக்கட்டும், அவங்களோட சொந்த குடிமகன்களா இருக்கட்டும், மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால அவங்களோட பயண நேரத்தை மிச்சம் பண்றதுக்காகவும் தரைவழி டிரான்ஸ்போர்ட்டையும் வச்சிருக்காங்க. அங்க விமானம், லோக்கல் விமானம் டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது சுத்தமாக கிடையாது. ஏன்னா அங்க இருக்கிறதே ஒரே ஒரு சாங்கி ஏர்போர்ட் மட்டும்தான். அதுல சாத்தியம் இல்லாத ஒண்ணு. அப்போ அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் தரைவழி மட்டும்தான். இப்போ அதுல என்ன பார்க்க முடியும், மல்டிப்புளா எப்படி சரி பண்ண முடியும், இன்னும் கொஞ்சம் எப்படி டிராஃபிக் குறைக்கலாம்னு சொல்லிட்டு full and full under ground, அது இல்லாமல் ஓவர் பிரிட்ஜஸ் போட்டு ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 40லேருந்து 60% வந்து சிங்கப்பூர் ஃபுல்லாகவே அண்டர் கிரவுண்டு எம்ஆர்டி டிரான்ஸ்போர்டேஷன்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. எல்லாம் அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து கொஞ்சம் நல்லா அட்வான்ஸ்டாகவே போயிட்டு இருக்கு. ஆனால் துபாயை கம்பேர் பண்ணும்போது சிங்கப்பூர்ல வந்து இந்த தனியார் பில்டிங்ஸுங்கிறது ரொம்ப கம்மின்னு நான் நினைக்கிறேன். துபாயில் வந்து மேபி எப்படின்னு தெரியல, அங்கே இண்டிவிஜுவல் ஸ்ட்ரக்சர்ஸுங்கிறது ஒவ்வொரு உதாரணத்துக்கு இந்த புர்ஜ் கலிஃபா அந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு தனியார் ஓனர் அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். சிங்கப்பூர்ல வந்து எல்லாமே இந்த 99 இயர்ஸ் லீஸு ப்ளஸ் எல்லாமே கவர்மெண்ட் கையிலே இருக்கிறதுனால அந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஸ்ட்ரக்சர்ஸுக்குன்னு போடுற எஃபோர்ட்டுங்கிறது கவர்மெண்ட் சைட்லேருந்து ஓரளவுக்கு ஒரு லிமிட்டடாகவே இருக்கும் அப்படின்றது என்னோட எண்ணமா இருக்கு.